தெரிவித்துள்ளோம். நன்றி நன்றி. வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். 9 மணி ஆகுது. வாத்தியார் நானே வந்தாச்சு. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்து கவனம் தான் வரல. இன்னைக்கு வரட்டும், பார்க்கலாம்.
வாத்தா பெல்லா பண்றா. ஏய் என்னடா இது?
என்ன மச்சான்? மச்சான் லூசா கணேசன் லூஸ் ஆகிட்டு என்ன வாய் மச்சான்?
யார் லூசியா? வாத்தா வயிறு பிடிச்சி புடுக்குடா. ஓய் மச்சான் தானா என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க?
ஏய் நம்மளை பார்த்து சிரில்றா, உன் பெல்ல பார்த்து சிரிச்சுக்கிறான்.
என்னடா வாத்தா பல்ல பத்தி பேசுறேன், தேங்காய் சொன்னே சொல்லி எடுத்துருவேன்.
என்ன வாய் மச்சான்?
ஓய் நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரியா?
ஆமா.
ஒரு ஒரு கரும்பு கீழ்கால் வச்சுக்கிறான்.
ஏய் அதை ஒரு நேற்று முஞ்சாமா வந்து மல்லாட்ட போடுனாலும் ஒரு ஒரு செல்லி மாமா வாங்கிதுற.
என்னடா மல்லாட்டியா? ஓய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு வச்சு விட்டு மல்லாடு பிடி துட்டு கத்துல குளிச்சு தங்கணும்.
சரி வாய்.
ஓய் வெளில வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரு.
ஏய் இன்னைக்கு மாட்டினா டே
வா ஊருக்கு போலாம். சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா வாங்க. உனக்கு ஏமா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா வணக்கத்தை மரியாதைன்னு சார்.
என்னத்தை வைக்கிறேன்? வாத்தியார் கேட்டுதான் உனக்கு வைக்கணுமா? சரி, நல்லா இருக்கு.
சார்? இன்னைக்காவது சோறு போறீங்களா சார்?
தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற.
என்ன
வரும்போதே சாப்பாடா?
தண்ட கரண்ட்டுக்குனால தட்டை கழுவி தரேன். ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயிடுறீங்க.
ஏய், சாப்பாடு தட்டு கொண்டு வரணும்.
ஆ
தாம தட்டு கொண்டு வந்து தீபாத்தியா செய்ய போற?
எங்க ஆட்டக்காரி தட்டு கழுவி கொடுத்தா தாவா தட்டு குடுத்துட்டா நான் என்ன பத்தியா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஏய் மாத்தா உட்காரண்டா உன் கிளாஸ்ல வந்தோம்னா அவன் கிளாஸ்ல அவன் உட்காரணும்னு கிடையாது.
கடவுளே.
கிளாஸ்க்கு மானிட்டு நானா சொல்லி கிடப்பேன்.
மானிட்டா என்னது?
ஐயோ ஐயோ மச்சான் எந்தெந்த பேச்சுக்கு போடுற டே என்னடா கொம்புடா மச்சான்?
மச்சான் என்ன கொம்புன்னே கண்டுபிடிக்க முடியலடா
எப்படியா பையன் உன் அம்மால செத்துருவான்டா கொம்புல.
மச்சான். டேய் மொக்க மொக்கையா குத்துறா, முது பஞ்சரா போத்துறா இன்னைக்கு.
ஏய் கேக் கொம்புடா டே மச்சான்.
தாயில கும்பிட்டாங்க மச்சான். யாருறாங்க சார்? சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்னையா லீவா? எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க 4 வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ பாப்பா, எப்படா செத்தாங்க? அப்ப செத்ததுக்கு இப்ப ஏன் லீவு கேட்க?
சார் அவங்க சட்டடிக்கு லீவ் போடல, அதனால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
ஆமா, லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கமா?
என்ன சார்?
லீவ்ல எடுக்கக்கூடாது.
ஐயோ கொம்பு மக்க மக்கையா சார்.
சார் சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
எதுக்குமா?
எனக்கு நாளைக்கு மொட்டை வச்சு காது குத்துறாங்க.
ஏய், நல்ல விஷயம் தான்டா.
ஆமா சார்.
எங்க குத்துறாங்க?
காதுல
ஏய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல சார், காதுல சார்.
டேய், எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ எல்லாரையும் லூஸ் ஆகிடுவா சார்.
எருமாடு. அது தெரியாது எங்களுக்கு. அந்த காது குத்த விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா குலதெய்வ கோவில்ல செய்யறாங்க கேக்குறோம்.
கோயில்ல கோயில்ல சூத்து காட்டி எல்லாமா
எந்த கோவில்? எருமாடு ஊத்து காட்டு எல்லையம்மன்.
மாத்திட்டாங்க.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோடிகாம்பாள்.
படுவேட்டு ரேணுகமால் உதவிடும்.
இப்ப மாத்திட்டாங்க லைனா, நானா மாத்திட்டான்
நீதான் மாத்தி சொல்ற. சரி சரி, வருகிறது சரியில்லை தெரியுமா?
சார். ஆமா சார், சரியில்லை, பட்டு இல்லை, அப்பப்பா அவுத்துக்குது சார்.
ஏய், எங்கடா பட்டன்?
சார் கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்துல இருக்குது, நான் என்ன பத்தியா சார்?
நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வைங்கடா விட்ட வீட்டுக்கு போய் 2 காலம் போட்டு டவுச்சர் தூக்கணும் பாரியா, பட்டு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
ஏய், நீ என்ன செய்யறப்ப தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டு இழுத்திருப்படா.
சார் நானா லூசா? நானா ரெண்டு பக்கம் தான் விட்ட சார்.
சரி, அதெல்லாம் விடு. லீடர் நீ தானே?
நான் தான் சார்.
நீ அப்படி செய்யலாமா?
என்ன சார்?
ஏன் நேரம் எடுத்து வர?
சார் நான் காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார். எங்க அம்மா நடுவு நட போட்டாங்க சார்.
சரி,
குழந்தை அங்கிட்ட குத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை இதுனா தூக்கிட்டு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடுவு எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா இருந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துட்டேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்க சார். ஏழையில் போடு சார். பையத்தில் வெளி வாங்க சார். எருவாடு கட்டி சார். ஓட்டி போய் குழப்பாட்டேன் சார். குட்டாளி கட்டு சார். வெட்டி முடி போடு சார். பையத்தின்னு வந்து நிற்கிறேன் சார்.
வருவ வருவ பையத்தை ராஸ்கல். ஒரு வார்த்தைக்கு எத்தனை காரணங்கள்?
சார் சும்மா அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காத.
ஏன்
சௌகரியப்பட்டா பாருல என் சட்டி கட்டி கீச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து ஆமா ஆயமா பொட்டை கழட்டி விட்டு விடுறாங்க.
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன். ஆயம்மா முட்டை விடுறாங்களா? வேற என்ன சார்?
அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
ஆயவே உறுத்து இல்லையா?
ஏய் ஆயா விட்டானா இந்த பிரச்சனை இந்த மச்சான் முட்டா.
ஏய் ஆய முட்டை சாப்பிடாத மாத்தா உனக்கு ஆய் வராது.
ஏய் பாய் பண்ணு வந்து இந்த ஐயோ
மச்சான் நீ எது சாப்பிட்டாலும் வராது வாய். கம்முனிடா சார். உக்காட்டுமா சார்?
உட்காருங்க.
சரி சார்.
நான் அவனாண்டா
ஏய் கம்முனிடா கரிமுஞ்சி பையா. என்னத்துக்குடா சார் நவுத்துறா?
தர தரன்றான் பாடுறான்.
எனக்கு வர கபில் கபில் தப்பியா. ஐயோ இன்னாடி அம்மா மான குமுறுது.
மச்சான் மழை வரும்போதுடா டேய்.
வாய் உஷாரா இரு, என்னவோ நடக்க போகுதுடா இன்னைக்கு.
என்ன ஆச்சு உனக்கு தெரியலையே? என்னடாச்சு?
சார் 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 இது வந்து சார், எனக்கு வந்து சார்.
ஏய் சொல்லிட்டேன். எதுக்கு? ஏய் பள்ளிக்கூடமே இப்பதானே வந்த.
நானும் இப்பதான் வந்து அது இப்பதான் வந்து சார். ஐயோ சார் ரொம்ப சீரியஸாக அனுப்பு சார்.
வரும் வரும். ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த வார் பள்ளிக்கூடம் நான் சேர்த்து விடும். ஒரு ஆள் உட்கார முடியாது.
அடடா,
ஆயமா வச்சு கை தான் தலை போற நீ.
உனக்கு இதையும் செய்யணுமா?
ஐயோ ஐயோ இரு சார், இரு சார், ஐயா சார், இரு சார். ஐயோ அம்மா இரு
டேய் நீ ஏன் வேலை வச்சுக்கிற?
பின்னாடி அடிச்சுக்க முடியும் சார். சார் அங்கே கறி குழம்பு சொன்னல, அது காரமாக இருந்துச்சு வேற.
ஆமா. ம்,
உடம்பால எத்தனை சார் சொட்டு சொட்டா அது உள்ள ஜெட்டியே நஞ்சு போயிடுச்சு சார்.
அதுக்கு
அர்ஜென்ட்டாகுது சார். சார் கொஞ்சம் ஊறிண்டு போயிருந்தாருமா சார்.
யூரின் போனாமா?
சார் ஒரே நிமிஷம் சார்.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. இது வரைக்கும் பாரு, போன போல கட்டிக்கணும். எல்லாம் உன்னால வர்றது, எல்லாம் உன்னால வருதுன்ற லீடர் வெளியே போய் நீயே சுத்திட்டு இருக்க.
சார். என்ன சார்? என்ன
உன்னை பார்த்து வேலை கத்துக்கதானுங்க.
மத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
ஏய் அர்ஜென்ட்டாக இருக்குதுடா
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டர் நானே அடைக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா?
மச்சான்.
என்ன கேட்காது யாருன்னா வெளியே போன மத்த தாமல் தட்டையில வெட்டுருவேன்.
மச்சான் டேங்க் வச்சுட்டேன்டா.
வேற டேங்க் மாத்திர உட்காரு வாய். நீ உட்கார்றா பட்டுன்னு.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல?
வந்தா சார்.
அட்ரஸ் எடுக்கலாமா?
எடுக்கலாம் சார். வாய் அந்த கை வந்துட்டல சோறாகா.
உங்க அம்மா என்னடா சீக்கிரம் சோறாக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வரமா. ஏய் பாவாடிக்கு பதிலா லிங்கி கட்டி வந்துரும். ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேற குமரி முறையிற உன்னை.
அம்மா உள்ள வந்தா முள்ளு டோப்பில கருப்பாயிடுச்சுன்னு சார்.
ஏய் என்ன வார்த்தை?
ஏன் அவரு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
என்னாச்சு உனக்கு?
வாத்தா டெய்லி கீரை குழம்பு காஞ்சி ஊற்றிங்கிறான்.
வேற என்ன வேணும் ராஜா?
என் சம்பளம் இல்லை, சிக்கன் மட்டும்தான் போடுறது.
ஆமா, இவர் மாப்பிள்ளை வந்து சிக்கன் மட்டன் போடுறாங்க.
ஒரு கீரை குழம்பு போட்டா கூட ஒரு சிரிக்கிற அரைக்கிற புளிச்சக்கீரையா போடணும். ஆனா முருங்கீரையே உரு உரு போட்டுங்கிறான்.
டேய், இருக்கும் கீரையிலே முருங்கைக்கீரை தான் ரொம்ப சத்தான உணவு.
ஆமா ஆமா
அதனுடைய மகிமை தெரியல உனக்கு.
சார் நான் கூட கேட்கலான்னு இருந்தேன் சார்.
என்ன
டெய்லி சோறு போற போறேன்னு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டீங்க. ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க.
போட மாட்டேன், பண்ண மாட்டேன்.
நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
கருமத்தை பங்கிட்டு தரேன். படிப்புல கண்ணா இருக்காது, தீனி மேல கண்ணா இருக்கு.
ஆமா, அப்படியே வச்சு வச்சு காட்டுறீங்க. 11:45 கிலோ டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால அனுப்புறீங்க.
யாரும் செய்யறாங்க இந்த வேலை?
யார் எடுத்து போறாங்க? நீ தான் வாங்க, நான் சம்பளம் வாங்குறியா?
படிப்பை பாருங்க முதல்ல. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. நேற்று வீட்டு பாடம் கொடுக்குற படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் பண்ணிட்டேன் சார், மனப்பாடம் பண்ணிட்டேன்.
சொல்லு பார்க்கலாம்.
சொல்லட்டுமா சார்? பேர் பேர் அட்னஸ் எடுக்கலையா சார்?
ஓ ஆமா, சரி, அட்ரஸ் எடுக்கலாம்ல.
எடுக்கல சார்.
மறிகொழுந்து வந்துள்ளேன், வந்துள்ளேன்.
ஆ நொந்து உள்ள ஐயா சார், நொந்து உள்ள ஐயா சார். தமிழ் தெரியாத உனக்கு? நான் ஓ தெருல பாத்துக்கிறேன்.
ஏன்?
சும்மா மேல கை வச்சுக்கிறேன். பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போன ஞாபகத்துக்கா?
ஆமா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் ஏத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
பட்டிருக்காங்க.
உருளை உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடா.
எங்க அம்மா பேர் கேட்டாங்க தெருவே ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
வா,
என்னடா என்ன எங்க அம்மா பாண்டா சாப்பிட்டுக்கிறியா? ஏ அதுக்கு முன்ன எங்க அம்மா பாண்டா பேச்சு பேசுறா. இப்போ பாண்டா சுருங்கி போச்சு. என்ன வேலை அதிகமாகி போச்சான். ஆ மம்மாள் தள்ளி போட்டாரு. என்ன போண்டா சாப்பிட ஆசை இருக்குதா? வாய் எனக்கு கூட ஆசை இருக்குது. நீ எப்ப சாவ? சார் யார் சார் அவன் லூஸ் வேறு பேசுறான்?
பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர்ன்ற பாவாடை மடிச்சு கட்டிக்கிறாரு.
பாவாடையாது.
ஆ ஆ அவங்க உக்காந்து சூப்பரா இருக்கும்.
மச்சான் மச்சான், அவர் நைட் ஆனா நைட்டு தானே போட்டு படுகிறாரு.
அப்ப அவர் பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர்.
ஏய் அமைதியா இருங்க. தவனம் என்னது?
பிச்சை நினைச்சா
Present sir. Mallika,
Mallika மாடு வாட்டி விட்டா சார்.
சுபாசினி, எப்படா இது?
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
மச்சான் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ மச்சான் உனக்கு தெரியாதா? அவங்க மாமங்காரன் இல்ல கோபாலியா, அவன் தென்னங்கத்து மாங்கத்தெல்லாம் வச்சு போனான்.
தெரியாதா
என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டான்.
மச்சான்? ராவு கூட
புட்டு புட்டு குத்தாங்க வாய்.
ராவு கூடாடா.
வாத்தா எனக்கே கட்சியில ரவன் தாண்டா கொடுத்தாங்க. கடுப்பு ஏத்திக்கிற கம்மிடுறா.
ரஜா மறிகண்டு எப்படி அதெல்லாம்?
என்ன சார்? என்ன சார்?
உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது, எப்படி அதெல்லாம்?
சார் நான் கிளாஸுக்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்து ஊரை ஒரு சுத்தி சுத்திக்கினே பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கின்னு அதுக்கப்புறம் பைய எடுத்துன்னு வருவேன்
வேற வேற என்ன ராஸ்கல்.
சார். பைய மேல அடிக்கா சார், பையில காம்பஸ் இருக்குது.
ஏன்
ஏ கம்யூனிட்டியா காம்பஸ் அது பேரு.
ஏய் படம் வரைகிறாங்களா அதுடா
அதான் அதுதான்டா காம்பஸ்.
காம்பஸ் ஆச்சா? அதான் கடைக்காரன் போய் கேட்டா என்ன பார்த்து சிரிச்சுக்காண்டாண்டாலியா
ஏண்டா அது குழந்தைக்கு போடுறது தானே அது? தவற கேட்டேன் நான்.
குழந்தைங்க போறதா?
ஆமா, சரி சரி, அதெல்லாம் விடுங்க. வீட்டு பாடம் ஒழுங்கா படிச்சா இல்லையா?
ஆ படிச்சுட்டு சார்.
சொல்லு பார்க்கலாம்.
சொல்லட்டுமா சார்? உச்சி உச்சி கட்டு உச்சி உச்சி கட்டு ஆச்சுக்கு ரெண்டு கட்டு காயன காயங்கடா தோலை உருக்கிடா தொட்டிகளை ஏத்துறா ஏத்துறா நீ கேத்தடா.
வாங்குற வாங்குற மாதிரி தீனி மாட்டேன் எப்படிங்கிறான் முகத்தை பாரு. ஏண்டா உனக்கு இதுவரை சொல்லி கொடுத்தேன்? அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
மச்சான் எப்பூரா
அப்புறம்
ராஸ்கல். ஏய், அறம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேன் எடுத்து சுத்திக்கிறோமே.
தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பாரு.
வரும்போது பண்றேன் சார்.
சரி சரி, இன்னைக்கு யாரோ புதிதா வந்து சேர்க்க போறாங்க.
ஓய், யாரோ புதுசா சேர்த்துக்கிறாங்க போல இருக்கிறான்.
பசங்க அவன் யாருன்னு பார்க்கலாம்.
யாரு என்னன்னு தெரியல, நம்ம தெரியலடா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா, வாங்க வாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மச்சான் வாட்டா ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா.
ஓய் ஆமா வாய் மச்சான் குண்டாகிட்டு இருந்து பரவாயில்ல போடா.
ஓய், ஒல்லியாக தேதி வந்து. ஐயோ மாத்தா என்ன பாருலாத்துக்குது, நீயே ஊத்தி கட்டுறப்பா. வாய், எங்க ஆளு என்ன வாய் சிரிக்கிறா வாய்.
வாடா.
வாத்தா வீடு வச்சுரா எனக்கு.
யார் அவன் பார்த்துக்கிற?
நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன பண்றது?
ஏய்
வாய், ஒல்லியாக தேதி வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
என்னடி கேக்குறானுங்க?
ஏய் மச்சான் வந்துருக்குண்டா.
ஏய் மச்சான் எனக்கு தெரியும்டா.
வாய், இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கும்.
வாய் வரலடான்ற
ஏய் வாத்தா ஆளு வச்சலாம் இது வந்துருக்குண்டா.
மொத்த ஆளு சப்பியா குதிரா.
வாத்தா எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
குத்து மலாட்ட பண்ணிட்டா.
2 கிலோ மாங்காய் பஞ்சேன்டா, 1 கிலோ கொய்யாக்கா.
ஏய் நாலு கடை கருவு பண்ணிட்டா. வாத்தா என்ன பேசிக்கிறா?
மாலை கையத்தனா மூஞ்சி
மாலே
டேய்
சேர்ந்துருக்கோம்.
தட்டாளி அடிச்சு சாவ வச்சிருவான்.
நிறுத்துங்க. ஏன்னா வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
பார் சார், ஒல்லியாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்து சென்றாங்க வரலன்றா சார்.
அடப்பாவி, அறிவு இல்லடா உனக்கு,
தலைவலியா போறேன்.
ஏய் என்ன என்ன என்னதா?
புத்தி இல்லை, முறை மாமடா நீ இதெல்லாம் கேட்டுனுக்கிறேன்.
ஏய் வந்த வரல சொல்லிட்டு போயா.
ஆமா, நீ முறை மாமா உனக்கிட்ட சொல்லுவாங்க.
சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போடுறாங்களா?
தினத்தந்தி பேப்பரே நீ தான்டா.
ஏய் மச்சான் உங்க ஆளான்னு சொல்லி எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா? அவங்க அவங்க ஆளை மச்சான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
அங்கே என்ன பேசினுங்கிற?
ஐயே மூஞ்சி பாருறியா உனக்கு?
இங்கே தானே பேசணும், அங்கே ஏன் பேசினுங்கிற?
தனியே அயவாக்கிறடா அவன் மூஞ்சியும் மோகரையும்.
சரியா? மேலே டச்செல்லாம் பண்ணக்கூடாது.
ஏய்
ஏய் ஏய் யார் லவ் பண்றேன்னு கேக்குறேன்.
லவ் பண்றியா கம்முன்னு பண்ணணும்.
இங்க பாருடா, மச்சான் எங்க ஆளு என்ன வாய் சிரிக்குது வாய்.
என்ன
வாமா பேசுனா கிட்ட வந்து சிரிக்கிறா வாய்.
ஐயோ
ஐயோ கடவுள், ஏன்டா என்னை இவ்வளவு அழகா பச்சாட்டா தெரியல வாய். ஆடா போறான். ஐய் பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி என் கொட்டாங்குச்சிடி, பல பலது மின்னும் பவள கண்ணாடி செவடி. அங்க பாரு, பாட்டு பாடிக்கிற மாதிரி தங்கன்னு கேக்குது.
நீ பாட, எனக்கு என்ன
நீ பாடா, நான் பாட்டு திரும்பி பார்த்து கிடக்குறேன் யாருன்னா. பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
உன்னை ரெண்டு பேரும் அப்பதான் உருப்பட போறேன்.
மத்த என்னடா பாட்டு பாடிங்கிற டேய்?
ராஸ்கல்.
என்னடா
பாட்டாம்பூச்சி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் ஒரு பாட்டா
ஏய் இவன் நல்லா பாடுவான் போல தெரியும்.
வாய், எங்க ஆள் எதுக்கு அசிங்க பத்தாதுடா?
மச்சான்? இந்த மாதிரிலாம் பாடினா ஃபிகர் எப்போ நம்ம மடியில் வந்துவியும்.
ஏய் கட்சி எடுக்கலாம் போமா
என்னடா
பாட்டெல்லாம் பாடினா நியூ சாங்ஸாக பண்ணவ.
நீ ஜாங்
இப்ப பாரு எங்க என் மடியில வீரா சகலகா பேபி சகலகா பேபி லோ பண்ண
லோக ஏன்டா கொடுக்குற?
உனக்கு உதவாங்க தோணுதா?
லோக உள்ளக்கிறான்டா.
தொலைச்சிருவேன் ராஸ்கல். அம்மா உன் பேர் என்னம்மா?
சார் காவேரி என்கிற சத்யா சார். சாந்தி.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என்
எங்க வாழ்து சாந்தி? ராஸ்கல்.
போராட்டமா போச்சு. தர மத்த தட்டே எத்தனை பார்த்து கிடையாது.
பாட்டு பாடு பாட்டு. அம்மா உன் பேர் என்னம்மா?
சாரி, என் பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும்
உதவாங்கி தான் வருவேன், ஒழுங்கா இரு. அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
சரிங்க சார்.
வாங்க ராஜா உக்காருங்கம்மா.
அப்படி
உக்காரு.
ஏய் மேல கை வைக்காதடா.
பேக் அப்படி ஓரமா வச்சுக்கோ.
ஏன் என்னடா?
இந்த படவை பட்டு படவை எங்க இருக்கா?
Don't touch.
சரி
ஏய் கையறா.
ஏய் உட்காருமா அப்படி.
ஏய் ஸ்கூலுக்குலாம் வரும்போது சிம்பிளா வரணும்.
ஏன் என்ன ஒரு இங்கிலீஷ் எங்களுக்கு வேண்டாம்.
ஏய் இங்கிலீஷ் தெரியாது கத்தா ரெண்டு. ஆ அப்படின்னா ஸ்கூலுக்கு வந்தா இங்கிலீஷ் தெரியாதுன்னா ஸ்கூல்
இங்கிலீஷா?
படிக்கலாம் தான் வந்தேன்.
அப்படின்னா இங்கிலீஷ் கத்து வருவேன்.
ஏய் யார் அவன்?
யாரு லீடர் ராஜி?
ஏய் ஏய் நீ கம்முனு இரு. ஏய் ஒதுக்கா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் டேய் டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் அங்க பழைய கிடக்கு சார்.
நீ ஒரு குழவிதான் கொட்டாத, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்.
ஏய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார, இட்டு வலி,
தள்ளி தான் உட்கார சார். தள்ளி தான் உட்கார சார். தள்ளி தான் உட்கார சார்.
தள்ளி உட்காரா.
43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர் 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா எடுக்க மாட்டாங்க. என்ன சார்?
அதுக்கு பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பீராஜ் வச்சிருக்காங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா?
ஏய் என்னடா உனக்கு?
என்ன என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன உனக்கு பிரச்சனை? என்ன?
யாருக்கா?
ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை.
ஐயா
அவங்க பிளேஸ்ல அவங்க உட்காரணுமா இல்லையா?
எந்த பிளேஸ்ல?
நீ எதுக்கு என் பக்கத்துல வர? ஏன்டா வர பக்கத்துல?
எப்பா இது கைப்படாத ரோஜா பழுக்குதுடா.
நான் தான் வாய்
மேல வந்து உக்காந்துட்டாங்களா அப்படியே சிரித்துக்கிறா குழந்தை. அவ்வளவு கௌரவமா இருக்கிற மாட்டா கூட்டுல இருக்காங்க. இங்க என்னத்துக்கு வந்தா?
ஏய் யார ஓத்தான்ற? மேல அழகா இருக்கிறாங்க.
டேய் டேய் தள்ளி உட்காரு.
டேய் ஏந்து வந்தாங்கன்னா குமரிட்டு போடுவாங்க.
சைக்கிள் மேரிக்கிற மாதிரி மேய்ச்சிடுவேன்.
ஏய்
இன்னைக்கு இங்க குமுறினானா நாளைக்கு அந்த பக்கம் நான் குமுறுவேன்.
எங்க வந்தா நான் உன்னை கும்பிடுவேன்டா.
யாரையும் குமுற முடியாது. போடி சார், அவர்கிட்ட சொல்லி வை சார்.
எங்க வந்தா நான் கும்பிடுவேன் உன்னை.
சரி,
எவ்வளா?
வாயில பிள்ளையாடு வச்சுக்கிறேன் நான்.
என்ன செய்வ?
எப்ப நான் மூஞ்சி அப்படியே கீத்துக்கிட்டா தோணும்.
மச்சான். ஏய் மொத்த ஊன்ற சாமான் எடுடா.
டேய் டேய், மூன்று சமம் என்னடா?
ஏய் நீ ஊன்றா நான் சாமான் அடுக்குறேன்றான்.
நான் என்ன சொன்னேன், டெய்லி வாதெல்லாம் சாணம் முடிச்சுன்னு வாங்கி
இல்லப்பா நீ ஊத்துல சாமான் அடுக்குறப்பா மச்சான்.
நீ மூவே சொல்லத்தால போ.
நம்ம சாமான் பார்த்தா போயிடுறோம் வாய்
ஏய் நான் பாத்துக்கிறேன்டா.
ஏய் உன் சாமா வேணாடா.
கோவம் இருக்கிற இடத்துல தானே, கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் மச்சான்.
டேய் உதவாங்க பாரு, எழுது.
சார் அதுவே கம்முனு நீ கம்முனு சார்.
அம்மா சாந்தி, ஆஹா என்ன பணி பாத்தியா?
சார்
ஏய் ஏய் ஏன்டி ஏந்தா? என்னத்துக்கு ஏந்தா?
நான் என்னன்றேன், வாதிரி கூப்பிட்டா எழுந்திருந்து பதில் சொல்லணும்.
ஆ வாய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறோம்.
எங்க கூட்டுங்கிறான்.
நான் நல்லா இருக்கிற பசங்களாம் கெட்டுரா போயிட்டு மச்சாவா.
ஏய்
டேய் நீங்க தான் கெடுக்கிறீங்க, பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா.
வணங்கணுமா சார்?
ஆமா ஆமா.
மரியாதையா நடந்துக்கணுமா?
ஏய் போய் சொல்லியா அதான் உன் ஆளை சைட் ஆடுறான். உன் ஆளுக்கு பல்லுக்குது. நீ நான் சைட் அடிக்க எங்கால எப்படியோ சமாளிச்சு கிடக்குறான்.
டேய் தடியா,
ஏ அது ஏன்டா என்ன பாக்குது?
ஏய் நீ என்னத்துக்கு அவனை பார்த்துக்கிறா? இல்லை இது கண்ணு பார்த்தா மொத்த பேரும் தான் பார்த்துன்னு இந்த மாதிரி தான்
டேய் கண்ணு இருந்தா பார்க்கதான் செய்யும்.
பார்க்கணும். என்னை மட்டும் தான் பார்க்கணும்.
ஐயா ஐயா சார் பாரு சார்.
டேய் குழந்தைங்க தான் நின்னுங்கிறாங்க அசிங்கமா உனக்கு.
ஐயோ,
சார் நான் அவுத்து தானே கட்ட சார், அவளை பார்க்க சொன்னேன் நான்.
நீ திரும்பி கட்டணும்.
ஏன் நான் கடன் கேட்டா அவ திரும்பி சொல்லு.
ஏய் தனினே சொல்லுங்க சார்.
ராஸ்கல். அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முறை உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
சொல்லிக் கொடுங்க சார்.
ஏய் பாத்தியா குழந்தை ஆர்வமா இருக்கு.
சார் சார் ரொம்ப ஆர்வமாகுது சார். 3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏய் இன்னும் முன்னுக்கு வாழ்க்கை முன்னுக்கு சொல்றான்.
சார் பச்சை முன்னுக்கு வந்துடும் சார். அதேதான் அதேதான்.
சரி, லீடர் நீ தானே?
ஆ
திருக்குறள் ஏற்றியது யாரு குழந்தைய சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
அண்ணா
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணான கூட்டுட்டாடா. சேம் சேம் பப்பு சேமடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிற மாத்தாடி மூடிக்கணும் உட்காரு.
வாய்.
வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறாடா.
ஓஹோ,
கவனிடுறா. பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
சாலமன் பாப்பையா
தீனிமா.
சார். அவர் தான் டெய்லி டிவியில் சொல்றார் சார்.
ஏய் தினம் ஒரு குறள் விளக்கு முறை சொல்வாரு, எழுதி வர வரல.
அவர் இல்லையா?
ஆமா,
ஏய் தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காடுறா. வாய் லேடிஸ் என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி?
என்னடா
கேவலமா நினைக்க மாட்டாங்க. கரெக்டா சொல்லுவோம் இதெல்லாம்.
ஏய்
சொல்லுவாய்.
சார் சரி, கேள்வி கேள்வி.
திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
குண்டுமணி. ராஜா நீங்க யாரும் ஒருத்தர் சொல்லுமா?
ஏது சொல்றா?
ஏய் நீ என்ன சொல்லு?
யாரோ குழந்தை சொல்லுச்சு.
திருவாரூர்.
ஏன் சொல்லு, ஏன் சொல்லு?
இல்லடா கோயம்புத்தூர்டா.
யா வெரி குட். ஏன் ஏன் சொல்லுமா?
ஏய் ஸ்டாண்ட் அப் மேன்.
குழந்தைங்க எல்லாரும் கை தட்டுங்க. Super super.
திருக்குறளை எழுதியது யார்?
சொல்லுங்க.
நீ ஏன் என்னண்டா எப்பா
நீங்க யாரும் சொல்லுங்க ஒருத்தர். ஏன் சொல்லணும்? சொல்றோம்.
எழுந்து சொல்றா.
ஏய் எழுந்துடுறா.
சரி சரி விடுங்க. சரியா
எல்லாம் நம்ம ஸ்கூல்ல சேர வேண்டிய ஆளுங்க சார்.
தெரியும். எழுந்து நிக்கிறது குழந்தை கூச்சப்படுறாங்க.
என்ன புரியுது எல்லாம் கூச்சப்படுறாங்க.
அடக்கமான பிள்ளைங்க நம்ம ஊர்ல இருக்கிறலாம்.
சரிதான்
சொல்றியம்மா?
சொல்லிக் கொடுங்க சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல ஆதி பகவான் முதற்றிய உலகு.
குழந்தை என்ன சொல்லிட்டு இருக்கு, என்ன படிக்க பள்ளியில என்ன உனக்கு
சார். ராத்திரி கிச்சன் சாப்பிட்டல.
எருமாடு கிச்சன் சமையல் அடடா.
கிச்சன்னா சமையல் இல்லையா?
ஆமா,
அதான் அதான் எலும்புங்களும் இந்த சார்.
சிக்கன் அது
அது சிக்கனா?
ஏன்டா போய் சொல்ற?
அது இங்கதான் வந்து நோண்டுவாங்களா?
வந்துச்சு
அது வெளியில போய் மாட்டிச்சு.
மட்டன் தானே போட்டாங்க.
பல்லு வழக்கத்துல எருமாடு.
நான் வீட்டில் சாப்பிட்டேன்னா உன் பேச்சுக்கு வந்தாங்களா?
அமைதியம்மா, நீ சொல்லுமா ராஜா.
சரிங்க சார்.
பார்த்து ஏந்திருமா.
யா என்னடா என்னால முடியல உனக்கு தெரியுமாடா?
உன்னால் தான் முடியல. ஏன் உட்காரு? சூப்பர் டோன் உண்டு.
சொல்றியம்மா?
சரிங்க சார்.
அது இன்னைக்கு போன் வச்சுட்டு வந்ததுனால தான் நல்லா வரும்.
நல்லா போன் வச்சு வாசிக்கிறாங்க போல.
மரியாதை கெடுத்துக்குவான்.
மச்சான், அன்னைக்கு வாட்சிக்கு தான் பாத்துருக்கணும் நம்ம.
மாங்காய் மத்தான நான் பார்த்தேன்டா, கம்னிடுறா.
பார்த்துட்டு
என் கண்ணு இத்தண்டா வண்டியில வந்தாவோ
கம்முனு எழுதுனா எல்லாம் எது பார்த்தாலும் முட்டு சோறுவாரு.
ஐயோ ஐயோ
சொல்றியம்மா?
சரிங்க சார்.
கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடாரு கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
மச்சான். அதுக்கு கர்ம
அந்த கண்கட்டி வந்து
டேய் டேய் பாரு, குழந்தை என்ன அழகா சொல்லுதுங்க பாரு.
என்ன சார்?
நீங்களா இருக்கீங்களே சீனி மாடு.
சார் அந்த பொண்ணை பக்கத்துல நிக்க வச்சு ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தொலை உட்கார வச்சா எங்கிருந்து ஏறுது?
கிட்ட வாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா?
ராஸ்கல்.
சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன?
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற, பின்னாலே சொல்லிட்டு.
ஏய், அப்படிதான் நினைக்காதீங்க.
ஆ
பெண் குழந்தைங்க ரொம்ப அறிவில் நுட்பமானவங்க.
அப்ப நீட்டா சொல்லு சார்.
பாக்கலையா?
சொல்லு சார்.
சரி, சொல்றியா மணியே?
சார் துணியை மூடிக்கலாம் சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
சரி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயலும் கற்கை நன்றே.
கற்கை நன்றி கற்கை நன்றி.
போச்சா? நான் சொல்ல சரியா போச்சா? நீட்டா சொன்னா சொல்லாதுங்க சார்.
உங்களை பார்த்து சிரிப்பு வருது குழந்தைக்கு.
ஏய் வாய மூடு நீ, அதாடா மூடுறா வாய.
சொல்லும் பாரு.
சொல்லு
கற்கை நன்றே கற்கை நன்றி பிச்சை பயணம் கற்கை நன்றி.
பாத்தியா
சார். தப்பு தப்பா சொல்லுது சார்.
தப்பு சார் இது.
சார் அந்த திருக்குறள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது சார்.
எப்படி சொல்லணும்?
நான் கரெக்டா சொல்லட்டுமா?
சொல்லுமா.
கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
குழந்தை ஆக தீனி மாடு. நீ சொல்லுமா.
சொல்லுங்க சார்.
யாகவராக நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு.
யாகராயனாக காவாக்கால் சோகப்பார் சொல்லியிருக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னார் தெரியுதா?
பாய் நான்
யாருக்கும் தெரியாது. அந்த பொண்ணை மட்டும் காவாய் காவாய் சொல்றாங்க.
ஐயோ போடுங்க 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 போய் சொல்றேன் போடுங்க
ஐயோ ஐயோ
என் மானத்தையே வாங்கிட்டு போல கடா.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா.
காவலடா யாகவராயிரம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம் இல்லை, இந்த நாவை காக்க வேண்டும். இந்த நாவை அடக்கலைன்னா சொல்கின்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா? அதான் வார்த்தை அளந்து பேச சொல்லிருக்காங்க.
சார் நீ காவாய்க்கா காவாய் தானே, நான் அதான் காட்டு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் இருக்கும்.
5 லட்ச ரூபாய் கொடுத்து ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
ராஸ்கல், திருக்குறளோட அருமையா தெரியலையாடா உனக்கு?
ஓய்
ஏண்டா ஒரு பெண் குழந்தைங்க அழகா சொல்லுது, உனக்கு தெரியல அசிங்க உனக்குதான்.
என்ன சார் யாருக்கு தெரியல? திருக்குறள் எனக்கு தெரியாதா?
சொல்லு சொல்லு.
சொல்லு சார், நான் சொல்லட்டுமா? ஆற்றலில் ஆற்றல் வாழாற்றல் அவ ஆற்றல் வாற்றலில் ஆட்டம் பட்டும்.
அந்த வேலையை செய். உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும்.
உன் வாயே நாரி தான் இருக்கு, ஒழுங்கா பல்லு விளக்கு. சரி, திருக்குறள் தான் சொல்லல, ஒரு எளிமையான கணக்காக சொல்லு பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்? நான் கணக்கில் புலி சார்.
ஆமா, கரிசி ஊத்தி போறாங்கம்மா.
அந்த புலி இல்லை சார், புலி சார், புலி புலி. ஆமா சார், எதில் வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் சார். வாத்தியாரே மாட்டிக்கிட்டு வர்றான்.
மஜா மஜா
டேய் எந்த மிளகா இருந்தா பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு செய்தி பேதி வரும்
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே எருமாடு.
சார். அவ்வளவு மிளகாய் சொன்னா செய்தி பேதி தான் வரும்.
என்ன நான் சாப்பிட்றதை கேட்டேன், கணக்கு தான் கேட்டேன்.
வந்து வாயில போ.
கணக்கா அரை கிலோ சொல்லணுமா?
ஆளுக்கு அரை கிலோ வரும். ஆமா.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார்.
சரி, இன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிந்ததை வீட்டு கிளம்பலாம்.
சார் மத்தியானம் சோறு போடலையா சார்?
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான்
சார். நாங்க போயிட்டு வரோம் சார்.
வாங்கம்மா.
என்னடா வந்து யாரு
எழுந்திரி, நான் ஏன் நிப்பீங்க?
சார்?
ஏய், நாளைக்கு நேரத்துல வரேன், சரியா?
சார் இதுக்கு மேல நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா சரி,
உங்ககிட்ட நான் அடி வாங்க மாட்டேன் சார். காலைல எழுந்த உடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சிடறேன் சார்.
நல்லது.
பள்ளிக்கூடம் வந்தோடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கிட்டு போர்டெல்லாம் வச்சு டேட்டு போட்டு வச்சிடறேன், தண்ணி கொண்டாந்து வச்சிடறேன், கொம்பு வச்சாந்து வச்சிடறேன் சார்.
அப்படிதான் இருக்கணும். என்ன ராஜா?
நம்ம தெருவு தானே போறீங்க, இந்த பையனை விட்டு கொடுக்க கூடாது.
ஆமா, வாங்குவர் ராஸ்கல். ஒழுக்கமா இருக்கணும் பிள்ளைகளை பிறந்தா. நீ நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்துக்கு வந்தா தானே உன்னை பெற்ற தாய் தந்தைக்கெல்லாம் பெருமையா இருக்கும். என்ன வேலை இதெல்லாம்?
சரி அடடா, என்ன சைஸ் வந்துருப்பா.
நேத்து முறுக்கிற கேட்ட உடச்சு வந்திருக்கியா?
அதானே கேட்டா ரெண்டு கட்டு வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
வேலைக்கெல்லாமா நல்லா இருப்பீங்க ராஜா.
வச்சுக்கே இருக்குது. ஆமா ஆமா.
நல்லா ஓசிலேயே ஓட்டி அடிக்கிறேன் சார். மச்சான் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கரும்பு வச்சுட்டு மலையாள பிடி துட்டு கந்தில குளிச்சுட்டு போலாம்.
பாய். ஆமா
போ மச்சான்.
நேரமா
யாரு?
வாடாங்க.
ஏய் யாரு கூட்டா?
டேய் ஒண்ணு தானே வாடா, மண்ணு போல வாங்க.
ஏய் என்னைய கூட்டா?
ஒண்ணு தானே வாடா.
மச்சான் எங்க ஆளு நோ கூப்பிட்டு நாங்க தனியா பார்த்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்.
உங்க ஆளு ரவா.
யாரையும் கொண்டு அழைவிட்டு மொண்டிக்கு வாங்க. வாடா.
பேசாத.
ஏய் வாடா. ஏய் மூடுறா வாயா.
அது கூட ரவா.
ரவ தானே கலருங்கிறோம்.
ஓய் பார்த்தா சிரிச்சுக்கினே கூப்பிடுறா. ஓய் இன்னைக்கு எப்படி இழுத்துருன்னு பாக்குறேன். ரவு ப்ரப்போஸ் பண்ணிடுவேன்.
ஏய் கீழே வீட்டுல போறேன்.
சரி
நான் போய் பேசிட்டு வரேன், இங்கே இருக்கிறியா?
சரி போ.
எட்டு கிட்டி பார்க்க கூடாது, எனக்கு வெக்கம் வந்துடும்.
ஐயா சரி சரி போ.
என்ன சரி டவுச்சர் நல்லா போட்டு
கல்மிச்சு போடு. நம்ம அவுத்து விட்டு போடு.
கல்லு முச்சு போட்டு வாய், நான் போய் பேசிட்டு வரட்டா?
ஆ ரைட் போ.
ஏய் என்ன?
எப்படா கைய மேல நான் கை வைக்கிறேன்?
ஏய் என்ன?
என் அறிவில்லை உனக்கு?
என்ன இல்ல எப்படி வரலாம்?
புத்தி இல்லை? பள்ளிக்கூடத்துக்கு எப்படி வரணும்? ஒழுங்கா சட்டை போட்டு வரணும் இல்லை?
போட்டுக்கிட்டு வர மாட்டீங்கன்னா,
ஏன் அதுக்கு ஒரு பட்டன் கேட்க வேண்டியதானே?
தைக்க மாட்டீங்கன்னா,
பாதி கூட எழுதுற பதில் சொல்லலாம்.
சொல்ல மாட்டீங்கன்னா, அதுதான் பேசுவீங்கன்னா.
என்னடா சொல்ல மாட்டேன்ற? பொம்பளை
நாடா பேசுகிறேன், அதான் பேசுறேன்.
மச்சான் சும்மா அந்த மனுஷனை கலரி விட்டாரா?
ஆமாச்சா ஓய் ஏய்
சிங்கத்தை எழுப்பிட்டா வாய். பார்த்தா இன்னைக்கு அவன் டெல்லியில ஆக போறாடா.
அம்மால சுத்தி சுத்தி ஓடுகாரா இன்னைக்கு.
எவன் வச்சாங்க பார்த்தா சம்மாகரனை இப்படியே கழுப்பி விட்டுருட்டா நீ.
அவனு இல்லடா.
நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
போ
வாய் என் பின்னாலே வா.
யா
கோவம் வந்தா டவுசர் அவுத்துக்க எனக்கு. ஏய் யார் மேல கை வைக்கிறா?
உன் மேல தாண்டா.
பார்த்தா ஐயா யார் தெரியுமா? நீ தான் அடிப்பியா? மத்த நம்மளுக்கு அடிக்க தெரியாதா?
ஓஹோ, யார் அவனு?
ஏய் பார்த்தா ஐயா பொல்லாத ரவுடி தெரியுமா?
லவுடியா?
என்னடா ரவுடி ரவுடி.
ஆ ரவுடி ரவுடி
திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே நான் தான் பொட்ட ரவுடி.
டேய் பேட்டு லவுடிடா.
பேட்டியா? பேட்ட ரவுடி. பார்த்தா 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்த பொண்ணு மேல கை வைக்கிறேன்.
ஆனா 9 வருஷம் 9.
யாரா 9?
யாருக்கு தெரியும்?
நீதான்.
இன்னும் கண்டுபிடிக்கலையா?
ஏய் நீதான்.
நீ தாண்டா, நீ தாண்டா.
நானு பாக்குறியா?
நாங்களா யார் தெரியுமா? நாங்களா எப்பேற்பட்ட பொண்ணு தெரியுமா?
நீங்களா?
அம்மா நாங்களா ஹை கிளாஸ்டா, நீ லோ கிளாஸ் பையன்.
நீங்க
மேல கை வைக்கிற ஒரு டீசன்ட் டிஸ்பிளே இல்லை.
நீ ஹை கிளாஸ், நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா ஆமாண்டா,
ஓடி உங்க அம்மா கைவாத்த டீ கிளாஸ். ஏய் அத்த வரியா?
ஒரு என்ன பேசுனா பேசுகிறாதோ
நான் எவ்வளோ பொறுமையா போயிருக்கிறேன்.
யாருக்கிட்ட வச்சுக்கிறாயோ? வாத்தா, ஐயா. ஏய், ஐயோ, வாய், கவுத்துடா, வச்சுக்கிறேன். ஏய், கவுத்துடுடா.
அச்சிம்பாரு கேப்பிலே அச்சிம்பாரு, நான் சொருவிட்டேன்டா வாய் அவனுக்கு. என்னடா வாய் ரைஸ் மில்ல போடுற மாதிரி இருக்குது.
ஒருத்த டவுசில் அவுத்துச்சு குர்ரா என்ன சொன்னான்?
ஏய், நான் கவுண்டர் கொடுத்தா அவ்வளோ அடிப்பேடா.
நான் டவுசர் குடிக்கிட்டு அவ்வளோ அடிச்சேனா?
பாவி.
குர்ரா சட்டை. ஒருத்த எல்லாம் உன்னால ஒருத்தரா வேற மாதிரியா? ஓய், கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாங்க.
ஓய்.
இந்த டென்ஷன் குறையினா நேரா போய் கருவை சுட்டு மலையாள குடி சுட்டு கச்சை குடிச்சு வா மச்சான் போலாம்.
ஆ ஓய், போடா போ.